புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். செவ்வாயுடன் சேர்ந்து உள்ளார். உங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்று மணிக்கு ஆரம்பிக்கிறது. மேலும் அது சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் விமர்சிக்கப்படுவீர்கள். சிலருக்கு வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் பண தேவைகளை சிறிது சிறிதாக சேர்த்து வைப்பீர்கள். ஆனாலும் அது காரியம் என்று தடைபெற்று நிற்கும். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் யாரிடமும் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். மேலும் தவறான முதலீடுகளை செய்ய வேண்டாம். நீங்கள் உங்களது பூர்வீக சொத்தான வீடு போன்றவற்றை விற்க என்று நினைத்தால் அது கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு தவறான சில தகவல் தகவல்களை கொடுத்து உங்களிடமிருந்து பணத்தை பறிக்க சிலர் முயற்சி செய்வர். எனவே நீங்கள் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் மிகவும் அதிகரித்து காணப்படும் நாளாக இருக்கிறது. முக்கிய செலவுகளை மட்டும் இன்று செய்துவிட்டு மற்ற செலவுகளை ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தள்ளி போடுவது சிறந்தது. நீங்கள் பயணங்களின் போதும் மிகவும் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களது பணம் மற்றும் உடைமைகளை நீங்கள் அடிக்கடி பரிசோதித்துக் கொள்வது சிறப்பு. உங்களது செயல்பாடுகள் மற்றும் அனைத்து காரியங்கள் பணிகளிலும் நீங்கள் இன்று பதற்றமின்றி நிதானமாக நிறுத்தி நிதானமாக பொறுமையுடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இன்று உங்களுக்கு பகைமை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களது மேல் அதிகாரிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பகைமை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எனவே நீங்கள் இன்று பேச்சில் சற்று கவனமாக இருக்கவும். முடிந்தவரை மௌனம் காப்பது சிறப்பு. உங்களது உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு சில தொந்தரவுகளை இன்று தரலாம். எனவே உங்களது உடல் நலனில் நீங்கள் இன்று அலட்சியமாக இல்லாமல் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பு. அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று திட்டமிட்டு பதற்றமின்றி நிதானமாக பொறுமையுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக இன்று வெற்றிகளை பெறலாம். ஆனால் மனதில் சில குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் தடுமாற்றம் ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று உடன்பிறப்புகளின் உறவுகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். பெரிய விஐபிகளின் தொடர்புகளால் சில நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது இரத்த சம்பந்தமான உறவுகள் அனைவருக்கும் நீங்கள் இன்று ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.